அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது நான் என்ன பதிவு தரப்போகிறேன் என்றால், கைராசிக்காரர்கள் யார்? அதாவது ஒருத்தர் கையில் நம்ம வாங்கினோம்னா பிரமாதமாக வளர்ச்சி ஆகும். ஒருத்தர் கையில் ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு போனால் போதும், நல்லா வளர்ச்சி கொடுக்கும். எனக்கு முன்ன படித்த ஒரு பதிவு ஞாபகம். அதாவது நடிகர் ப்ரொடியூசர் பாலாஜி அவர் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல போய் நூறுரூவா வாங்குவாராம். அவ்வளோ ஒரு ராசியம் அவரே சொல்லியிருக்கிறாரு. அதை அந்த பதிவு நான் படிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி சிலருடைய கைராசி மிடாஸ் ஹேண்டுன்னு வாங்க. அதாவது வந்து பொற்கரங்கள் வளர்ச்சி பிரமாதமாக கடுகளவு இருந்தாலும் ஆலமரம் அளவுக்கு பிரமாதமாக வளர்ச்சி பெறும். அது மட்டுமல்ல, சில மருத்துவர்கள் உண்டு, டாக்டர்கள். அவர்கள் கையால் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டால் அது என்ன விதமான நோய் இருந்தாலும் அது எப்படிதான் போனதோ தெரியாது. அந்த அளவு அந்த அளவிற்கு பிரமாதமாக கைராசிக்கார டாக்டர், அவர் கைராசிக்காரியா அப்படின்னு அந்த பேர் உண்டு, இன்னைக்கும் உண்டு. ஆமாம். அது மட்டுமல்ல, கிராமத்தில் சொல்லுவாங்க, டேய் அவன் வரான், அவன் கையால் வாங்கி சாப்பிடு, ஏதோ நல்லாயிடும், கவலையப்படாத, நல்லா கைராசிக்காரன் அவன். அது உண்டு. அதே நேரத்தில் கிராமத்தில் நாற்று நடுறது பயிர் தொழிலில் யார் நல்ல கைராசி பார்த்து அவங்க கையால் நாற்று நட்டாங்கன்னா பிரமாதமான பயிர், அருமையான வளர்ச்சி, பெருத்த லாபம், அதெல்லாம் உண்டு. ஆம், அந்த கைராசி யாருக்குமே இருக்குன்னு சொல்ல முடியாது. சிலருக்கு, சிலருக்குன்னா யாருக்கு? அதாவது லகினத்திற்கு இரண்டு கூடியவன் பதினொன்று கூடியவன் இணைந்திருந்தால், அதை குரு பார்த்தால் அல்லது குரு சேர்ந்தால் பிரமாதமான கைராசிக்காரர்கள். அதோடு லகினத்திற்கு பத்து கூடியவன் ஐந்து கூடியவன் இணைந்து இரண்டில் இருந்தாலும் அருமையான கைராசிக்காரர்கள். ஆம், ஆகவே அந்த கைராசிக்காரர்கள் இடத்திலே நாம் ஏதோ பிரச்சனை இருந்தாலும் அவர்களிடத்திலே ஒரு பத்து ரூபாய் வாங்கிட்டு போனாலும் அந்த ஒரு பிரச்சனை தீரும். அது மட்டுமல்ல, ஒரு தொழில் சரியில்லை, மூடிவிட்டான், சரி, அடுத்து அங்கு இங்கு பணத்தை புரட்டி திறக்கப் போகிறான். அப்போ நல்ல கைராசிக்காரராக இருக்கிற அவர்கிட்ட வந்து, ஐயா உன் கையால் இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணியா சொல்லலாம். இல்லை நீ கெல்லால உக்காரு, முதல் காசை நீ வாங்கி போடு அப்படின்னு சொல்லலாம். வளர்ச்சி கொடுக்கும். ஆம், இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்திருக்கிறேன். ஆம், எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவர் வியாபாரம் சரியாகவே இல்லை. நான் சொன்னேன், ஒரு ரெண்டு மூணு நாள் மூடிடு, மூடிட்டு இன்னொரு நல்ல நாள் பார்த்து தர, திறந்துட்டு உனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கைராசிக்காரராக பார்த்து அவரை கெல்லால உட்கார வச்சு முதல்ல நல்ல ஓரை பார்த்து அவர் கையால பணத்தை வாங்கி கெல்லால போடு, நல்லா வளர்ச்சி பெறுன்னு. முதல்ல சிரிச்சான் அந்த ஆள், அடப்பையா அப்படின்னா. அப்பதான் சொன்னேன், அதனால தான் நீ மூடி முறை லெவல் இருக்கிற, ஒன்று சொன்னா கேளு, சரி பாப்பமேன்னு முயற்சி பண்ணு, அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி. சரின்னு ஏதோ ரெண்டு மூணு நாள் மூடிட்டான். புதுசாக திறக்கிற மாதிரி நல்ல நாளாக பார்த்து திறந்தான், நல்ல ஓரையாக திறந்தான். நான் சொன்ன மாதிரியே அவன் மனசுல இருந்த கைராசிக்காரு அவன் நண்பன் இட்டுன்னு வந்தான். யோ நீ கல்லால வாங்கி முதல் வியாபாரம் நீ வாங்கி போடியானா. உண்மையிலே சொல்றேன், நானும் ஆச்சரியப்பட்டேன். நீங்க நம்ப மாட்டீங்க. பிரமாதமான தொழில், நல்ல வருமானம் பிரமாதமா வருது. ஆகவே ஒரு கைராசிக்காரர்கள் செய்தால் எல்லாம் கூடி வரும், அதில் சந்தேகமே இல்லை. ஆம், இந்த கைராசிக்காரர்கள் யார் என்று அப்படி பார்த்தாலும் அவங்க லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்று அதெல்லாம் நல்லா இருக்கணும். அது கேதுச்சாரம் வாங்கி இருக்கக்கூடாது. வாங்கினா வருமானம் வரும், நூறு பர்சன்ட் வர்றது ஐம்பது பர்சன்ட்டுக்கு வரும். ஆகவே இதையே நீங்க முயற்சி செய்து பாருங்க. இப்போ எனக்கு ஒரு நண்பர் கேள்வி கேட்டார். என்ன கேட்டாருன்னா, சாதாரணமா ஒருத்தனை கைராசிக்காரன் எப்படி பார்க்கறது, உன் ஜாதகத்தை குடியா அப்படின்னு பார்க்க முடியுமா? பார்க்கலாம், தப்பில்லை. அவன் தான் பார்த்துன்னு இருக்கிறானே, நம்ம எப்போ முன்னுக்கு வருவோன்னு. அவன் ஜாதகத்தை வாங்கி பாருங்க. அவனுடைய ஜாதகத்துல ரெண்டு கூடியவன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது, கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஆம், அது மட்டுமல்ல, ரெண்டிலே தனித்து கேது இருக்கக்கூடாது.
அவர்கள் ஞானி போல, அவங்க பணத்தாச்சே இருக்காது, அவனுக்கு எங்கிருந்து பணம் வரும்? அதனால அவனுடைய ஜாதகத்துல ரெண்டு கூடியவன் அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்னு இந்த மாதிரி நல்ல ஸ்தானங்களில் இருந்தால் கைராசிக்காரர்கள் தான். அவர்களை வைத்து செய்யலாம், சந்தேகமே இல்லை. முக்கியமாக அந்த ரெண்டு கூடியவன் எட்டில் இருக்கக்கூடாது, அதை பாருங்க. இருந்தா கோவிந்தா கோவிந்தா தான், தமாசு இல்லை. அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அவங்க ஜாதகத்தை. நன்றி, வணக்கம்.